வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, மிக முக்கியமாக ஒரு 12 விஷயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். திமுகவோட கூட்டணி எம்பிக்கள் இப்போ பதவி ஏற்றுக்கிட்டாங்க, 39 பேர். இந்த 39 பேரும் பதவி ஏற்றுக்கக்கூடிய அந்த நிகழ்வில் உதயநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, திராவிடம் வாழ்க, பெரியார் வாழ்க அப்படிங்கிறத தாண்டி 12 வித்தியாசமான விஷயங்கள் இவங்க கோஷத்தில் இருக்குது. இந்த 12 வித்தியாசமான விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் பட்டியலிட்டு பேச போகிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தினுசு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். வழக்கமாக உதயநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, பெரியார் வாழ்கவை தாண்டி என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் இங்கே நம்ம பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த ஒரு வீடியோ. உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம்.
நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் திமுக எம்பிக்கள் அனைவரும் அது வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
கொத்தடிமைகள், கொத்தடிமைகள், நான் கொத்தடிமைகள், கொத்தடிமை.
முதல் விஷயம் மக்களே, ஒரு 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 பதவியேற்பு விழாவில் நம்ம எப்படி பதவி ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கு சசிகாந்த் செந்தில் அவர்களோட அந்த கோஷமானது ரொம்ப முக்கியமானது. தலித் பழங்குடியினர் மேலான தாக்குதல், சிறுபான்மை மேலான தாக்குதல் அறவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தன்னோட கோஷத்தை போட்டுட்டு தன்னோட கட்சி தலைவர், தன்னோட கட்சியோட சித்தாந்தம் இது எதுவுமே அவர் சொல்லலை. இந்த ரெண்டு கோஷங்களை மட்டும் போட்டுட்டு போய் உட்காந்துட்டாரு. அடுத்து வந்த திமுக எம்பிக்கள் வரிசையாக அவங்களோட கோஷங்கள் பார்த்தோன்னா உன்னோட நான் பெற்று, என்னோட நீ பெற்றுன்னு சொல்லி அடுத்தடுத்தலாக அவங்கவுங்க போட்ட கோஷங்கள் தான் இங்கே பெரிய லெவலில் வந்து என்னையா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்த தயாநிதி மாறன் அவர்கள் வழக்கமான அந்த கோஷங்களை முடிச்சுட்டு நீட் தேர்வை மையமாக வச்சு ஒரு கோஷத்தை போட்டு போனார். நீட் தேர்வு அப்படிங்கிறது குறிப்பிட்டு பேசுனது இவர் மட்டும்தான் அப்படிங்கிறது தான் இங்கே கவனிக்க வகையில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கதிரானந்த் போன வாட்டி எப்படி பதவி ஏற்றுக்கிட்டாரு? தாய் தந்தைக்கு நன்றி அப்படின்னு பதவி ஏற்றுக்கிட்டாரா? இந்த வாட்டியும் கதிரானந்த் அவர்கள் தாய் தந்தைக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி தான் பதவி ஏற்றுக்கிட்டாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோபிநாத் அப்படிங்கிற ஒருத்தர், கிருஷ்ணகிரியோட எம்பி, காங்கிரஸோட எம்பி, தெலுங்குல பதவி ஏற்றுக்கிட்டாரு. ஸோ இவர் தெலுங்குல பதவி ஏற்றுக்கிட்டதை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க பெரிய லெவலில் வரவேற்று பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. என்ன மாதிரி ஒரு கொள்கை பட்டிருப்பா, என்ன மாதிரி ஒரு மொழி பட்டிருப்பா அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கிருஷ்ணகிரியோட எம்பி தமிழகத்தை சேர்ந்தவர் தெலுங்குல பதவி ஏற்றுக்கிட்டது அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமான சம்பவமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையை சேர்ந்த அண்ணாதுரையாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சியை சேர்ந்த மலையரசனாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் கவனித்து சொல்றது காரணம் என்னன்னா, வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா, வாழ்க திராவிடம், வாழ்க உதயநிதி அப்படிங்கிற கோஷங்கள்லாம் தாண்டி நடுவில் ஈவா வேலு வாழ்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் கத்துனது தான் அந்த ரெண்டு பேர் இவங்க மட்டும்தான். ஸோ பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ஈவா வேலு அவர்களை குறி வச்சு இந்த ரெண்டு பேரும் வந்து கோஷங்களை எழுப்பியிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோவையோட எம்பி அண்ணாமலை அவர்களை தோக்கடிச்சவர். இவர் என்ன சொல்லி பதவி ஏற்றுக்கிட்டார்னா, தொண்டனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி பதவி ஏற்றுக்கிறது இவர் தான். தாய் தந்தைக்கு நன்றியை தாண்டி தொண்டர்களுக்கு நன்றி அப்படிங்கிற வார்த்தையை பதிவு செஞ்ச ஒரே எம்பி கோவையோட எம்பியாக இருக்கக்கூடிய கணபதி ராஜ்குமார் அவர்கள் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் எம்பி மாதேஸ்வரன் சொல்லி இவரோட பேர். இவர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறையா வாழ்க்கை போட்டது இவர் தான். இவரோட வாழ்க்கை மட்டும் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா வட்டம், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சதுரம், அது முதற்கொண்டு நிறைய பேர்களை சொல்லி வாழ்க வாழ்க போட்டது இந்த நாமக்கலோட எம்பி தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருச்சியோட துரை வைகோ அவர்கள். ஸோ துரை வைகோ அவர்கள் முக்கியமான சில வசனங்களை சொல்லி பதவி ஏற்றுக்கிட்டாரு. அதே மாதிரி அவங்க அப்பா எவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து கையை உயர்த்துவாரோ அதே ஆங்கிளில் அவர் அப்பாவை பார்த்த மாதிரி இருந்துச்சு. மதச்சார்பின்மை, சமூக நீதி, சமத்துவம் அப்படிங்கிற அந்த 3 வார்த்தைகளை மையமாக வச்சு இது அத்தனையுமே வாழ்க அப்படிங்கிற அந்த கோஷத்தை போட்டுட்டு தன்னோட இடத்துக்கு போயிட்டாரு. ஸோ தன்னோட கட்சி பேரை சொல்லலை, தன்னோட அப்பா பேரை சொல்லலை, அங்கே இருக்கக்கூடிய நேரு அவர்கள் பேரை சொல்லலை, பெருசாக இவர் எதுவுமே சொல்லாமல் முழுக்க முழுக்க இந்த 3 கோஷங்களை அடிப்படையாக வச்சு வாழ்கவை போட்டுட்டு தன்னோட இடத்துக்கு போயிட்டாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருமா அவர்கள். திருமா அவர்களுக்கு முன்னாடி ரவிக்குமார் அவர்கள், அதே விடுதலை கட்சியை சேர்ந்தவங்க. இவங்க பதவி ஏற்றுக்கிட்ட போது பல்வேறு விதமான கோஷங்களை போட்டுட்டு பதவி ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் திருமா அவர்கள் 2 விஷயம் தான் சொன்னாங்க. வாழ்க ஜனநாயகம், வாழ்க அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தை சொல்லிட்டு பதவி ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ திருமா அவர்கள் ரெண்டே ரெண்டு கோஷங்களை மட்டும்தான் போட்டுட்டு பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை எம்பியா இருக்கக்கூடிய சுதா அப்படிங்கிறவங்க, இவங்க தான் தமிழ் கடவுள் முருகன் மேல் ஆணை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. வேற யாருமே தமிழ் கடவுள் முருகனை பயன்படுத்துகிற மாதிரி தெரியல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரோட எம்பி, ஒரு ஒன்றிய செயலாளராக இருந்து எம்பி ஆனவர் இவர். பார்த்தீங்கன்னா டெல்டா விவசாயிகள் சார்ந்த ஒரு விஷயத்தை சொல்லி பதவி ஏற்றுக்கிட்டாரு. வழக்கமான கோஷங்கள் தான், கோஷம்லாம் முடிச்சுவிட்டு இந்த டெல்டா விவசாயிகள் சார்ந்த விஷயத்தை சொல்லிட்டு பதவி ஏற்றுக்கிட்டாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் எந்த விதமான கோஷத்தையுமே போடாமல் 4 எம்பிக்கள் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அந்த 4 பேர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீலகிரியோட ராஜா அவர்கள், சிவகங்கையோட கார்த்திக் சிதம்பரம் அவர்கள், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராபர்ட் புரூட்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர். ஸோ அந்த 4 பேர் மட்டும்தான் எந்த விதமான கோஷமும் போடாமல் அரசியலமைப்பு படி அதில் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கோ அதை மட்டும் சொல்லிட்டு பதவி ஏற்றுக்கிட்டாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 35 எம்பியும் ஏதோ ஒரு வழக்கமான திமுக எம்பிக்கள் போடுற அந்த பாணியை முடிச்சுட்டு இந்த சுவையான அந்த 11 விஷயங்களை சொல்லிட்டு தங்களோட பதவியை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ கவனிச்சுன்னு சொல்லும்படி பார்த்தா துரை வைகோ அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சசிகாந்த் செந்தில் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த 4 பேர் சொன்னேன் பார்த்தீங்களா, இவங்க பதவி ஏற்றுக்கிட்டது பார்க்க நல்லா இருந்துச்சு. மற்ற அத்தனை பேருமே பதவி ஏற்றது ஏதோ ஒரு இடத்துல நமக்கு சிரிப்பை வர வச்சிருது இயல்பாகவே. அது கொஞ்சம் உற்சாகமாக இருக்கவங்க பதவி ஏற்றுக்கிறத பார்க்கும்போது. ஸோ இந்த நான் மிச்சம் சொன்ன 6 பேர் பதவி ஏற்றுக்கிட்டது ஓரளவு டீசெண்டாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம தரப்போட நம்ம பார்த்த விஷயத்தை பதிவு செய்கிற விதமாக இருக்கும். உங்களுக்கு என்ன தோணுது? வேற யாரோட பதவியேற்பு உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது? வேற யாரோட பதவியேற்பில் கவனிக்கும்படியாக நான் கவனிக்க தவறிய சில விஷயங்கள் நடந்திருக்கு, அதை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் ஒன்று கடைசியாக சொல்ல மறந்துட்டேன். இவ்வளோ பேரும் கஷ்டப்பட்டு இவ்வளோ கோஷங்களை போட்டாங்கல்ல, இது எதுவுமே அவை குறிப்பில் இருக்கவே இருக்காது. ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் அந்த அவை குறிப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா பதவி ஏற்றுக்கிட்ட கூடிய அந்த விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். அவையில் இந்த மாதிரி கோஷம் போட்டாங்க அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஸோ அவை குறிப்பில் ஏறாதுன்னு தெரிஞ்சும் நம்ம ஆளுங்க 35 பேரும் இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லி பதவி ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம குறிப்பிடக்கூடிய விஷயமா இருக்குது. அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.